ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேரிக்காய் இது நாட்டு ஆப்பிள் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது இப்போ விலை அதிகமாகிடுச்சு. முன்னெல்லாம் பேரிக்கான்றது வந்து சாதாரணமாக கிடைக்கிறக்கூடிய ஒரு பொருளாக இருந்தது. இப்போ வந்து நமக்கு தரங்கள்லேயும் நிறைய வகைகள்லேயும் பேரிக்காய்கள்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய பழங்கள் நமக்கு கிடைக்கிது. இது காய் வகை தான், ஆனாலும் பழம். இது மரத்திலே பழுக்க விட்டு சாப்பிடக்கூடாது. அதை காயாக பறித்து அதுக்கப்புறம் பழுக்கிறது தான் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. பேரிக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதுவும் சீசனுக்குள்ள தான் நமக்கு கிடைக்கிது. நாட்டு ஆப்பிள்ன்றதுனால ஆப்பிள் அளவுக்கு வாங்க முடியாத நிலையில் உள்ளவங்களுக்கு இந்த இது ஆப்பிளுக்கு ஈக்குவலாக நமக்கு எல்லா சத்துக்களும் இதில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. மிக அதனால தான் நம்ம வந்து இது விநாயகர் சதுர்த்தி இது மாதிரி சமயங்களில் மறக்காமல் இதில் 2 காய் வச்சு நம்ம படைக்கிறோம். இதை எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்து பழகணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிடுவாங்க. இதை தோலை நல்லா கழுவிட்டு அப்படியே கடித்து சாப்பிட கொடுக்கலாம். இது நிறைய வைத்திய முறைகளுக்கு உடம்புக்கு உகந்ததாகவே இருக்குது. நீங்கள் டாக்டர் சொல்கிறதையும் கேட்டு பாருங்கள். இதை மறுத்ததே கிடையாது. இதில் சில பேருக்கு, அதாவது 100ல் 2 பேருக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். அவங்க மட்டும் கவனித்து சாப்பிடுங்க. மற்றபடி இது சாப்பிடக்கூடிய மிக எளிய மிக சிறந்த ஒரு காய் வகை, அதாவது பழ வகை பேரிக்காய். இது நாட்டு ஆப்பிள். எல்லா நாட்டிலையும் இதுக்கு நாட்டு ஆப்பிள் தான் பேராங்க. ஏன்னா இது எளிமையாக எல்லோரும் வாங்கி சாப்பிடக்கூடிய ஆப்பிளுக்கு நிகரானதுன்னு சொல்கிறாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கியிருக்கோம். விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சாலும் இது கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அப்படியே கடித்து சாப்பிடுங்க. கட் பண்ணி கூட சாப்பிடாதீங்க. சின்னதெல்லாம் எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க அம்மா பாட்டிலாம், அருவாமனையிலே வச்சு அரிய மாட்டாங்க. இப்போ கத்தி உபயோகப்படுத்துகிறாங்க. அரிஞ்சு சாப்பிடாத, அப்படியே கடித்து சாப்பிடுன்னு தான் எங்களுக்கு எந்த பழத்தையும் தருவாங்க. அதே போல் நாமும் பழகுவோம். Thank you friends.